நீங்க எப்படி சுரண்டுறேன் பாருங்க. அலைபேசி வச்சிருக்கிறீங்களா?
ஆ இருக்கு.
அலைபேசி இல்லாம யாரும் இல்லை.
ஆஹா,
மாசம் ஒரு தரம் காசு ஏத்துறீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான்
ஆ மாசம் ஒரு நாள் காசு ஏத்துறீங்க.
காசு ஏற்றுறோம். ஆமாம்,
ஒரு மாசம் கணக்கு கொடுக்குறேன், எத்தனை நாள்ல பிடிக்கிறேன்?
அது வந்து இருபத்தி ஆறு நாள், இருபத்தி நாலு நாள்.
இருபத்தி எட்டு நாள்.
ஆமாம், எட்டு நாள்
இருபத்தி எட்டு நாள் வர்றதுக்கு முன்னாலே எச்சரிக்கை சொல்லுவேன், உங்களோட முடிவடைய போது சீக்கிரம் காசை ஏத்துங்கன்னு.
முடிய போயிடும்.
இருபத்தி எட்டு நாள் தான் ஒரு மாதம்னு எவன் சொன்னேன்?
ஆ,
ஏன் ஒருத்தரும் கேட்கல? மூணு மாதத்துக்கு ஒரு தடவை காசு ஏத்துறீங்களா, எத்தனை நாள் கொடுக்குறேன்? எண்பத்தி நாலு நாள் கொடுக்குறேன்.
எண்பத்தி நாலு நாள்.
அதில் ஆறு நாள், இதில் எட்டு ரெண்டு நாள், மொத்தம் எட்டு நாள். ஒரு மாத்தைக்கு எட்டு நாள் பிடிச்சானா தனியாக ஒரு மாத்தையை உற்பத்தி பண்ணி பதிமூணு மாசமாக்கி அவன் சொல்றேன். கேட்கணும் அது இல்லை, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்க நமக்கு தேவையில்லை. இத்தனை சிக்கலுக்குள்ள இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உலகத்தில் கோடி கோடியாக கடன் வாங்குறான் வங்கியில் பல பேர். வாங்கினவனெல்லாம் விட்டுறான் வங்கி அதிகாரியை. ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் ஐயாயிரம் ஒரு லட்சம் வாங்கினவனை வீட்டில் போய் போட்டுறேன், பிடிச்சி வச்சு உதைக்கிறேன். நமக்கு என்னத்துக்கு இப்படி சிக்கல்லாம் நாட்டில் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது எத்தனை விஷயங்களை சொல்வது. ஆண்டவன் படைப்பில் எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கா?
ஆமாம், இருக்குல்ல, இருக்கு இருக்கு.
இருக்கா இல்லையா? எல்லாருக்குமா இருக்கு? சில பேருக்கு அஞ்சு அறிவான், சில பேருக்கு நாலு அறிவான்.
என்னப்பா சொல்ற?
நான் சொல்லலை, மாவு மாக்களும் ஐயறிவனவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுகளில் போய் பொம்பளை ஆளுகளை கேட்டு பாருங்க, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அது இந்த அங்கிட்டு தான் திரியும், அப்புறம் வரும், இப்போ என்ன உனக்கும் பாரு திரியும் வரும்னா ஏது? ஆடு மாடு ஆயிடுச்சா?
மாடு ஆடு மாடு
என் அறிவிற் சிறந்த பெரியோர்களே, இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த என் தமிழ் சமூகமே, சிந்தித்து பாருங்கள். ஆடு மாடு அட்டை அரண பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓன அத்தனை இப்படி வளருது. மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான். அதனாலதான் நமது மொழியான தமிழ் மொழி அதற்கு இலக்கணத்தோடு உயர்திணை என்று பெயர் வைத்தது. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதன் தாழ்வுன்னு சொல்லியிருக்கணும், சொல்லல. ஏன்? இந்த தமிழனுடைய மாண்பு, உயர்ந்த குணமேவிய தமிழன் ஓர் அறிவு குறைஞ்ச மிருகத்தை கூட தாழ்வுன்னு சொல்லாம அகரிணை என்று பெயர் வைத்தார்களே, அந்த மாண்பு புரியுதா உங்களுக்கு? பாகற்காய் கசக்கும்னு தெரியும், ஏன் கசப்பு காயின்னு பேர் வைக்கல? வெள்ளைக்காரன் கடிக்கிறான் கசந்துச்சு, கசந்தோடனே வெள்ளைக்காரன் அப்படியே பேர் வச்சான். ஆங்கிலத்தில் பிட்டர் காட் கசப்பு காயின்னு பேர் வச்சான். ஆனா தமிழர்கள் அதற்கு பாகற்காயின்னு பேர் வைத்தார்கள். சில விஷயங்களை மறைமுகமாக சொல்வது எப்படி சொல்லணும்? பாகுன்னா இனிப்பு, அல்லுனா இல்லை, காயின்னா கசக். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாகற்காய் கற்கண்டு இனிக்கும், ஆனா அது இனிக்காது, கசக்கும்னு சொன்னா அல்லுன்னா அற்றதுன்னு அர்த்தம். இப்ப அதனாலதான் அகரிணை அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அறிவு குறைஞ்சதுன்னு சொல்லாம சொல்றது. இப்ப காய் கசக்கும் என்பதை சொல்லாம சொன்ன பக்குவம். இப்படிப்பட்ட பக்குவம் படைத்த இந்த இளைஞர்களும் தமிழ் சமூகம் இன்றிருக்கும் நிலை என்பதுதான் கேள்விக்குறியாகி நிற்கிறது. இருந்தாலும் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அஞ்சரை மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோ வெறும் பந்தம் வளர்த்து விட்டோ.
வந்து பிறந்து விட்டோம், திரு பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கிறது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்து விடும்.
காட்டும் மனம் இருந்தால் கவலை பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காலில் விலங்கிட்டோ கடமை என அழைத்தோ. நான்கு சுவற்றுக்குள்ளே தினம் நாட்டியமாடுகின்றோ.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
வாழ்வு நிலைக்கும் விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் சென்றார்.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, மனமும் மருகுதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கடமை முடிந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு வாழ்வு நிலையானதா என்று பார்த்தால் என்னங்கிற எண்ணத்தை கை தட்டுங்க. கை தட்டுறது ரொம்ப நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம். நோய் என்ன வந்துருச்சு தெரியுமா? இந்த மக்கள் நல்லாவும் இருக்கக்கூடாது, செத்து போயிடக்கூடாதுன்னு ஒரு திட்டம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ, தெரியாத.
ஏன் நல்லா இருக்கக்கூடாது, செத்து போயிடக்கூடாது?
ஏன்?
நல்லா இருந்தாலும் வருமானம் இல்லை, செத்து போனாலும் வருமானம் இல்லை.
ஆஹா,
அப்போ எல்லாரும் நோயாளிகளாக இருந்தால் மாத்திரை மருந்தை விற்கலாம்.
விற்கலாம்.
மாத்திரை மருந்தை விற்றா தயார் பண்ணுற குடும்பம் நல்லா இருக்கும். யாரை கொண்டு விட்டு யார் நல்லா இருக்கிறது? மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பையில மாறுவதெப்போ தீர்வதெப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையார் பாடினாரா? நல்ல மனுஷன் பூரா போய் சேர்ந்துட்டேன். நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சேர்ந்தானா போக வச்சாங்களான்னு அதுவும் தெரியலை.
தெரியல.
பல சிக்கல் இங்கே இருக்குது தெரியுமா? எதுக்கும் விட தெரியலை. கண்டுபிடிக்க முடியுதா? விட தெரியாத கேள்விகள் பல லட்சம் இருக்கு. இங்கே பாருங்க, நூறு கா அதாவது இரநூத்தம்பது மில்லி அப்படின்னா எவ்வளவு? கால் லிட்டருங்கிறான்.
கால் லிட்ரு.
பால் பாக்கெட்டு கால் லிட்டருன்னு சொல்கிறேன். இரநூத்தம்பது மில்லி இருக்கா பார்த்தீங்களா? நூற்றி எண்பது இரநூறு தான் இருக்கும். குறைஞ்சிருச்சா? எப்படி கொண்டு வந்துட்டேன்? யாராவது கேட்டிருக்கிறீங்களா? நீங்கள் இந்த மாதிரி எல்லா வகையிலும் இருக்குது. நீங்கள் இது மாதிரி சிக்கல் எல்லாத்துலேயும் இருக்குது. யாரு கேட்க முடியும்? ஆனால் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறேன். கண்ணு பார்த்தா கை செய்யுது. அது சரியா நல்லதா கெட்டதா என்ற சிந்தனை இல்லை. வியாபாரம் செய்கிறவங்க காசு வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. வாங்குறவங்க ஏதோ பசி தீந்தா போதும்னு நினைக்கிறாங்க. உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கான்னு நினைக்கல. ஆரோக்கியமாக வாழ்ந்த காலம் போச்சு. தாய்மார்கள்லாம் கருணையே வடிவானவர்கள். வீட்டில் பொம்பளை பிள்ளை இல்லைன்னா அந்த குடும்பத்தையும் அந்த வீட்டையும் பார்த்துருக்கிறீங்களா? முத நாள் குடிச்சிட்டு வச்சுட்டு போற குவளையை, ஒரு தேநீர் அருந்தி விட்டு வச்சுட்டு போற குவளைய மறுநாள் காலையில வரைக்கும் வச்ச இடத்துல இருக்கு. வந்து கேட்குறாரு, ஏன்டா அதை எடுத்து வைக்கணும்னா அது உங்க வேலை, நீங்க எடுத்து வைங்கிறாங்க.
ம்,
அதே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் அதை எடுத்து பக்குவமாக கழுவி வச்சிருக்கும்ல. பெண் இல்லாத வீடு பேய் வாழும் சுடுகாடு சொன்னார்கள்ல.
ஏய்.
நானா சொன்னேன், பெண்ணை போற்றாது நாடு விளங்காது வீடு விளங்காது. பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்பான்னா தெய்வம் அவ்வளவு இல்லையா? அதான் கதாநாயகன். அப்படிப்பட்ட பெண்களை போற்ற வேண்டும். அதான் பெண்ணின் பெருந்தக்க யாவலை என்றார் பொய்யாமொழி. நீங்க பாருங்க, அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னார். அவ்வளவு அற்புதமான வாழ்க்கை அமையணும்னா என்ன முக்கியம்? இல்லறம் ரொம்ப முக்கியம். இல்லறம்னு சொன்னாங்க, அதுக்கு பேர் அறம். அறம்னா தர்மம். தர்மத்தை தாங்கி நின்றவர்கள் நம்மவர்கள்லாம். ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்கு? நீங்க தாய்மார்கள்லாம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் இருந்துச்சு.
ஆமாம்.
இன்னைக்கும் சில ஊர்களில் கோலம் போடுறாங்க. நான் பேசுறதை கேட்டு சில பேர் கோலம் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அரிசி போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டு வாசல்ல அரிசி மாவுல ஏன் கோலம் போட சொன்னாங்க? அரிசி மாவுல கோலம் போட்டா எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்கும். இதுதான் ஐதீகம். நீங்க பாருங்க, உதாரணத்துக்கு பழைய சோறு சாப்பிட்டோம்னா எறும்பு கிடக்கும். செத்து போய் எறும்பு கிடந்தா என்ன சொல்லுவாங்க பெத்தவங்க? எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும், கவலைப்படாதேன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்கு சொன்னாங்க. எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே எறும்புகளுக்கு கண்கள் கிடையாது. கண்ணில்லாத சீவராசி எறும்பு, அதுக்கு உணவு கொடுத்தா வம்சம் நல்லா இருக்கும். அது போல இதுதான் ஐதீகம். அதனாலதான் அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க.